வணக்கங்க. சீசன் இருக்கும்போது மாங்காயில் இந்த மாதிரி ஜாம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம், நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்பிள் தான். இந்த சைஸில் ரெண்டு மாங்காய் எடுத்து மேல் தோலும் கொட்டையும் நீக்கிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு விசிலுக்கு வேக விட்டு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். ஒரு கரண்டியோ இல்லை மத்தோ போட்டு நல்லா மசிச்சு எடுத்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு கட்டி இல்லாமல் வடிகட்டியும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலுக்கு மாற்றி தண்ணி குறையிற அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. அரைவாசி அளவுக்கு குறைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த சமயத்தில் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். கிளறி விட்டுட்டே இருக்கும்போது பத்து நிமிஷத்தில் குறைஞ்சி வந்துடும். இப்போ லெமன் ஜூஸு இல்லைன்னா வினிகர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா பதத்துக்கு வந்துடுச்சான்னு பார்க்குறதுக்காக ஒரு பிளேட்டில் எடுத்து இப்படி வச்சு பிளேட்டை கவுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நகர்ந்து வராமல் இருக்கணும். இதுதான் ஜாமோட பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் இதை வெளியில் எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சப்பாத்தி ப்ரெட்டோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.